வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்பெஷல் மலபார் கிண்ணத்தப்பம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, அதோட ரொம்ப சுவையான இந்த கிண்ணத்தப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதோட அளவு நான் அதை போடும்போது சொல்கிறேன். இப்போ 400 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருக்கு, கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கொதித்த பிறகு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு பாகு பதமெல்லாம் எதுவும் தேவையில்லை, கொஞ்சம் கொதிச்சா போதும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நீங்கள் கப்பால் அளந்துக்குங்க. 2 கப் அளவுக்கு வெள்ளைப்பாகை இந்த அரிசி மாவோட சேர்த்துக்குங்க. இது நம்ம சேர்த்து கொதிக்க வச்ச வெல்லம் கரெக்டாக 2 கப் அளவு கரெக்டாக இருக்கும். அதனால் 2 கப் அளவு சேர்த்து நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை வடிகட்டி தான் சேர்க்குறேன், நீங்களும் வடிகட்டி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம். இது கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்குங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இது கூட இப்போ தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு வந்து இப்போ 2.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்க்கணும். முதல்ல 1 கப்பு சேர்த்து கலந்துக்கிட்டு திரும்பவும் 1.5 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். மிச்சம் இருக்கிற இன்னும் 1.5 கப்பு தேங்காய் பாலையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்தாச்சு. இந்த வெள்ளைப்பாகு, தேங்காய் பால், அரிசி மாவு எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேனை வச்சு நம்ம இது இப்போ கிண்டிக்க போகிறோம். வாணலில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிற மாவை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கை விடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். கட்டி விழாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க.
நீங்கள் இது பச்சரிசியை ஊற வச்சு கூட அரைச்சி செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ நம்ம பால் வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு தேங்காய் நீங்கள் எடுத்து பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல அந்த திக்கான தேங்காய் பாலை ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிற ரெண்டாவது மூணாவது பாலை நம்ம அதை முதல்ல கலந்த மாதிரி கலந்துக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு இந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு சாப்பிடும்போது அது ஒரு க்ரன்ச்சியாக டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் நேரம் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா திக்காய்க்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூனால் நம்ம பார்ப்போம் ஒட்டுதான்னு. ஒட்டுது பாருங்கள். இன்னுமே நல்லா வேகணும். அதனால் திக்காயிடுச்சு நீங்கள் இறக்கிடக்கூடாது. அது நல்லா வேகணும். ஒட்டாத பதம் வர வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா திக்கானதுனால வேகமாக கிளற முடியாது. இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா சுருண்டு வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போது திரும்பவும் கிளறி விடுங்க. இப்போ ஓரளவு நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் நம்ம அதை தேங்காய் பாலில் இருக்கிற அந்த எண்ணெயெல்லாம் லேசாக வெளியே வர ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம கிளறிக்கணும். இன்னுமே கொஞ்சம் அந்த நம்ம சேர்த்த தேங்காயிலேருந்து எண்ணெய் நல்லா வெளியில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம அது வரைக்கும் கிளறிக்கணும். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டுது பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம கிளறணும். அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். அதுதான் பதம். அது வரைக்கும் இப்போ கொஞ்சம் நேரம் கிளறிக்கலாம். இப்போ மேலேயும் உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக வந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறியாச்சு. இப்போ ஒட்டாமல் வருது பாருங்கள், நல்லா சுருண்டு வருது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதோட அந்த நிறமெல்லாம் மாறி அதோட டெக்ஸ்சரே மாறி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா சுருண்டு வருது. இப்போ நம்ம திரும்பவும் ஸ்பூனை வச்சு பார்ப்போம் ஒட்டுதான்னு.
பாருங்கள், இப்போ கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ சரியான பதத்தில் இருக்குது. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ஓரத்தில் அந்த தேங்காயிலேருந்து அந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வருது பாருங்கள். இதுதான் சரியான பதம். இப்படி கிளறிக்கிட்டே இருந்தால் நல்லா அந்த தேங்காயிலேருந்து எண்ணெய் நல்லா விட்டு வெளியில் வரும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். வேறு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கங்க இந்த மாதிரி. அதில் லைட்டாக எண்ணெய் நெய் அப்ளை பண்ணிக்கிங்க. நீங்கள் சூடாக வேணுனாலும் அப்படியே சாப்பிட்லாம். நான் அதை செட் பண்ணி உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த பவுலில் அந்த கிண்ணத்தை பற்றி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அதில் சேர்த்த தேங்காயிலேருந்து நெய்யெல்லாம் எண்ணெயெல்லாம் வெளியில் வருது. இப்போ நல்லா ஒரு ஸ்பூனால் நல்லா லெவல் பண்ணிக்கலாம். இதை 1 மணி நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. நல்லா செட்டான பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா செட் ஆகிடுச்சு, ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. அதோட நிறமே ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை கட் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் இந்த கிண்ணத்தப்பம் செய்கிறதுக்கு நீங்கள் பச்சரிசியை கூட ஊற வச்சு செய்யலாம். நான் வந்து பச்சரிசி மாவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஆனால் கொஞ்சம் நம்ம அந்த பதம் வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் கிளறணும், அது மட்டும்தான். ஆனால் ரொம்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் கூட. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காட்டுறேன். இதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெளியில் நல்லா ஷைனிங்காகவும் உள்ளே நல்லா வெந்து பூத்த மாதிரி நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டான கேரளா ஸ்பெஷல் மலபார் கிண்ணத்தப்பம் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ஒரு ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ். இதில் தேங்காய் பால் வெல்லம் சேர்க்கறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.